வரலட்சுமின்னு ஒரு தூய்மை பணியாளர், நாட்டுக்காக தூய்மைகளை எடுத்து செய்யக்கூடியவர்கள், தூய்மை பணியை எடுத்து செய்யக்கூடியவர்கள். இன்னைக்கு இந்த நிலையில வந்து கரண்ட் கம்பம், கரண்ட் மின்சார ஒயர் வந்து ரோட்டுக்கு கீழே போகுதுன்றது எங்களுடைய கட்சியை சேர்ந்த திரு மணிகண்டன் அவர்கள், தென்சென்னை மாவட்ட செயலாளர் அவர்களும் இந்த ஏரியாவுடைய சமூக பணியாளர்களான ஒரு சமூக ஆர்வலர் தொடர்ந்து பல கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. 2 முறை வந்து கால் சென்டர்லயும் இந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இது வந்து இன்னைக்கு வந்து நடத்தப்படாம இருக்கு. எந்த விதமான அலட்சிய போக்காகவும் இருக்கு. இதற்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு 2 குழந்தைங்க, அந்த அம்மாக்கு ஒரு கணவன், அந்த அம்மாவுடைய பிழைப்பினால மட்டுமே இந்த இதுவானது நடக்குது. அவங்க குடும்பம் வந்து வாழ்வாதாரம் போயிட்டு இருக்கு. 1 கோடி ரூபாய் அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும். அது இல்லாம அந்த குழந்தைங்களோட படிப்பை வந்து முழுமையா அவங்க எடுத்து பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். இது இல்லாம வந்து அவங்களுடைய என்ன ஃபேமிலி பிள்ளைங்க படிப்பு, அதை ஹஸ்பண்ட் கவர்மெண்ட் ஜாபையும் கொடுக்கணும். ஆனா இது தீர்வாகுமான்னு கேட்டா அது தீர்வாகாது. எங்கெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கும், கால் சென்டர்ல மற்ற எல்லா இடங்கள்லயும் எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கும், அந்த கம்ப்ளைண்ட் யாரெல்லாம் எந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்களோ அந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து எடுக்கப்படணும். அவங்க மேல வந்து சஸ்பெண்ட் ஆன இல இருந்து ஏஇ வரைக்கும் சஸ்பெண்ட் ஆன கொடுக்கணும்.